திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் மாறாது என்று காங்கிரசின் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் சூசகமாக தெரிவித்திருக்கிறார். திமுகவுடனான காங்கிரஸ் கூட்டணி தொடரும் என்று புதிய தலைமுறைக்கு பீட்டர் அல்போன்ஸ் பிரத்யேக பேட்டி அளித்திருக்கிறார். தவெகவுடன் செல்ல காங்கிரசின் ஒரு தரப்பினர் விரும்புவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
தொண்டர்கள் தவெக பக்கம் போகலாம், தவெக ஒரு புது கட்சியாக இருக்கு, தொண்டர்கள் சொல்றதாக தகவல் இருக்கு.
அந்த மாதிரி கருத்துக்கள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அல்டிமேட்லி லீடர்ஷிப் வந்து அதை மட்டும் வச்சு முடிவு பண்ண முடியாதுல்ல. தொண்டர்களில் ஒரு தரப்பு மக்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது.
இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும்
அந்த ஒப்பீனியன் வந்து சிலருக்கு இருக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட மறுக்க தயாராக இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வந்து எல்லோருக்குமே வந்து நாம் எடுக்கிற முடிவு தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை பாஜகவினுடைய வேட்டைக்காடாக மாற்றிவிடக்கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கையும் எங்களுக்கு நிறைய இருக்குது. ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வந்து ஆசைப்படாத, அதற்கு அதை கேட்காத கட்சி எப்படிமா இருக்க முடியும்?
இங்க டிஎம்கே அதை விட்டு தருமா?
அது அவங்களுடைய பிரச்சனை. அதாவது உங்களுடைய நிலைப்பாட்டை நான் மதிக்கிறேன், நான் மதிப்பதால் எனக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடாது என்பதல்ல.
தமிழகம் பாஜகவின் வேட்டைக்காடாக மாற காங்கிரஸ் அனுமதிக்காது என்று பேசியுள்ளார் காங்கிரசின் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ். தமிழகம் பாஜகவின் வேட்டைக்காடாக காங்கிரஸ் அனுமதிக்காது என்று தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு தேவைகள் இருக்கிறது. கட்சியை வந்து வலுவாக கீழே கொண்டு போகணும், கட்சியை மக்கள் பேசக்கூடிய கட்சியாக நடத்தணும், கட்சியை நோக்கி இளைஞர்கள் வரும்படியாக புதிய வாய்ப்புகளை உருவாக்கணும். அப்படிங்கிற சமயத்தில் இதை போய் நாங்கள் கூட்டணி கட்சிகிட்ட தான் போய் கேட்க முடியும். இப்போ எங்களுக்கு அதிக இடங்கள் வேணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டோம்னு சொன்னால் ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வந்து ஒரு புதிய கட்சியோட போய் கூட்டணி வச்சுட்டு எங்களுக்கு 70 சீட்டு கூட 80 சீட்டு கூடன்னு நாங்கள் கட்சி நடத்தலாம். ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் வந்து we are not ready. ஏன்னா எங்களுக்கு அதிக இடங்கள் தேவையோ அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம், நாட்டினுடைய எதிர்காலம் ரெண்டும் முக்கியம். அது ரெண்டுக்குள்ளே தான் எங்களுடைய நலன் இருக்கிறது.
இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு தேவைகள் இருக்கிறது. கட்சியை வந்து வலுவாக கீழே கொண்டு போகணும், கட்சியை மக்கள் பேசக்கூடிய கட்சியாக நடத்தணும், கட்சியை நோக்கி இளைஞர்கள் வரும்படியாக புதிய வாய்ப்புகளை உருவாக்கணும். அப்படிங்கிற சமயத்தில் இதை போய் நாங்கள் கூட்டணி கட்சிகிட்ட தான் போய் கேட்க முடியும். இப்போ எங்களுக்கு அதிக இடங்கள் வேணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டோம்னு சொன்னால் ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வந்து ஒரு புதிய கட்சியோட போய் கூட்டணி வச்சுட்டு எங்களுக்கு 70 சீட்டு கூட 80 சீட்டு கூடன்னு நாங்கள் கட்சி நடத்தலாம். ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் வந்து we are not ready. ஏன்னா எங்களுக்கு அதிக இடங்கள் தேவையோ அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம், நாட்டினுடைய எதிர்காலம் ரெண்டும் முக்கியம். அது ரெண்டுக்குள்ளே தான் எங்களுடைய நலன் இருக்கிறது.
ஆட்சி அதிகாரத்திற்கு ஆசைப்படாத கட்சி எது என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதேபோல அதிகாரத்தை கேட்பது எங்கள் விருப்பம் என்றும் காங்கிரசின் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் பேசியுள்ளார். காங்கிரஸில் கூடுதல் தொகுதிகளை பெற வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற குரல்கள் அதிகரித்திருப்பதை பீட்டர் அல்போன்ஸின் இந்த பேச்சு உறுதிப்படுத்துகிறது. திமுகவை மதிக்கிறோம், அதே சமயம் காங்கிரசுக்கென்று நிலைப்பாடு இருக்கக்கூடாதா என்று பீட்டர் அல்போன்ஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். அதிகாரத்தை கேட்பது எங்கள் விருப்பம் என்றும் அவர் பேசியுள்ளார்.
பீட்டர் அல்போன்ஸ் ஏற்கனவே 3 முறை சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகள் தீவிர அரசியல் செயல்பாடு கொண்ட மூத்த தலைவர்தான் பீட்டர் அல்போன்ஸ். அவர் புதிய தலைமுறைக்கு அளித்திருக்கும் பேட்டியில் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். காங்கிரசுக்கென்று நிலைப்பாடு இருக்கக்கூடாதா, காங்கிரஸை வளர்த்திருக்க வேண்டும் என்றும் அவர் பேசியுள்ளார். காங்கிரசுக்கு நிறைய தேவைகள் இருக்கின்றன, காங்கிரசுக்கு கூடுதல் தொகுதிகள் வேண்டும் என்றும் பீட்டர் அல்போன்ஸ் பேசியிருக்கிறார். ஏற்கனவே காங்கிரஸில் கூடுதல் தொகுதிகளை பெற வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற குரல்கள் அதிகரித்திருப்பதை பீட்டர் அல்போன்ஸின் இந்த பேச்சு உறுதிப்படுத்துகிறது. கூட்டணி தொடர்பாக காங்கிரஸ் என்ன யோசனையில் இருக்கிறது? திமுகவுடன் செல்லுமா, தவெகவுடன் செல்லுமா? இந்த கேள்வி அரசியல் தளத்தை ஆக்கிரமித்திருக்கும் நிலையில் காங்கிரசின் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸின் இந்த பேட்டி முக்கியத்துவம் பெறுகிறது. தவெகவுடன் கூட்டணி வைக்க காங்கிரஸில் உள்ள ஒரு தரப்பினர் விரும்புகின்றனர் என்று பேசியிருக்கிறார் பீட்டர் அல்போன்ஸ்.
தொண்டர்கள் தவெக பக்கம் போகலாம், தவெக ஒரு புது கட்சியாக இருக்கு, தொண்டர்கள் சொல்றதாக தகவல் இருக்கு.
அந்த மாதிரி கருத்துக்கள் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அல்டிமேட்லி லீடர்ஷிப் வந்து அதை மட்டும் வச்சு முடிவு பண்ண முடியாதுல்ல. தொண்டர்களில் ஒரு தரப்பு மக்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது.
இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும்
அந்த ஒப்பீனியன் வந்து சிலருக்கு இருக்குங்கிறத நான் உங்கள்கிட்ட மறுக்க தயாராக இல்லை. ஆனால் அதே சமயத்தில் வந்து எல்லோருக்குமே வந்து நாம் எடுக்கிற முடிவு தமிழகத்தினுடைய அரசியல் களத்தை பாஜகவினுடைய வேட்டைக்காடாக மாற்றிவிடக்கூடாது.
அப்படிங்கிற எச்சரிக்கையும் எங்களுக்கு நிறைய இருக்குது. ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு வந்து ஆசைப்படாத, அதற்கு அதை கேட்காத கட்சி எப்படிமா இருக்க முடியும்?
இங்க டிஎம்கே அதை விட்டு தருமா?
அது அவங்களுடைய பிரச்சனை. அதாவது உங்களுடைய நிலைப்பாட்டை நான் மதிக்கிறேன், நான் மதிப்பதால் எனக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடாது என்பதல்ல. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு தேவைகள் இருக்கிறது. கட்சியை வந்து வலுவாக கீழே கொண்டு போகணும், கட்சியை மக்கள் பேசக்கூடிய கட்சியாக நடத்தணும், கட்சியை நோக்கி இளைஞர்கள் வரும்படியாக புதிய வாய்ப்புகளை உருவாக்கணும். அப்படிங்கிற சமயத்தில் இதை போய் நாங்கள் கூட்டணி கட்சிகிட்ட தான் போய் கேட்க முடியும். இப்போ எங்களுக்கு அதிக இடங்கள் வேணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டோம்னு சொன்னால் ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வந்து ஒரு புதிய கட்சியோட போய் கூட்டணி வச்சுட்டு எங்களுக்கு 70 சீட்டு கூட 80 சீட்டு கூடன்னு நாங்கள் கட்சி நடத்தலாம். ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் வந்து we are not ready. ஏன்னா எங்களுக்கு அதிக இடங்கள் தேவையோ அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம், நாட்டினுடைய எதிர்காலம் ரெண்டும் முக்கியம். அது ரெண்டுக்குள்ளே தான் எங்களுடைய நலன் இருக்கிறது.
தற்போது நம்முடைய இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷியாம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுகவை மதிக்கிறோம், ஆனா காங்கிரசுக்குன்னு நிலைப்பாடு இருக்கக்கூடாதா, எங்க கட்சியும் வளர்த்திருக்க வேண்டும் அல்லவா என்று புதிய தலைமுறைக்கு பேட்டி அளித்திருக்கிறார். உங்களுடைய பார்வை?
காங்கிரஸ் கட்சிக்கு இருந்தால் யோசித்து பாருங்கள், ஒரு கட்சி தன்னைத்தானே வளர்த்து கொண்டு அதற்கு பிறகு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டால் கொடுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். ஆனால் இங்கு என்ன இருக்கிறது என்றால், நாங்கள் எங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும், அதற்கு வந்து நீங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும், இப்படிதான் காங்கிரஸ் கட்சி கேட்கிறது. உங்களை வளர்ப்பதற்கு மற்றவர்கள் எதற்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டாம், நீங்கள் உங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள், டிமாண்டிங் பொசிஷனுக்கு போங்க, எங்களுக்கு 100 சீட்டு வேணும்னு கூட கேட்கலாம், ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும்னு கூட கேட்கலாம். ஆனால் வளர்வதற்கே ஆட்சி அதிகாரத்துல பங்கு தரணும், நாங்க புதியவர்களுக்கு வாய்ப்பு தரணும், புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. 1900 ஆட்சி விட்டு போன கட்சிங்க கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆக போகுது, இன்னமும் புதியவர்களுக்கு வாய்ப்பு தர, கட்சியை வளர்க்க, கட்சியை கீழ்மட்டத்துக்கு கொண்டு செல்ல, அதற்கெல்லாம் நாங்க தான் உதவி செய்யணும் என்றால் அது எந்த வகையில சரியா வரும்? எனவே உண்மையிலேயே நாட்டின் நலன் மீதும் தமிழ்நாட்டின் நலன் மீதும் அக்கறை இருந்தால் இது போன்ற வெட்டி விவாதங்கள்ல காங்கிரஸ் கட்சி கூடாது. அவர்கள் நிலை என்னவோ அதுதான். 12% ஆதரவு இருக்குன்னு சொல்றாரு கட்சியை சேர்ந்த ஒரு முக்கிய பிரமுகர். 12% ஆதரவு இருந்தா தான் எல்லா கட்சியும் உங்களோட வந்துருமே. அது இல்லைங்கிறதான பிரச்சனை. இது ஒவ்வொரு தொகுதியிலையும் உண்மையில நிலைமை என்னன்னு தொகுதிக்காரங்களுக்கு தெரியுமில்ல. தொகுதியில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் சீட்டு கேட்பவர்களுக்கும் எம்எல்ஏ ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் தெரியுமில்ல. எம்எல்ஏ சீட்டுக்கு நான் விருப்பம் கொடுத்துருக்கேன், எனக்கு டிக்கெட் கொடுத்துட்றாங்க, நான் ஜெயிக்கணும்ல. ஜெயிக்கணும்னா என்ன பண்ணுவேன்? இந்தந்த தொகுதியில இந்தந்த மாதிரி இருக்கு, இந்த ஆதரவு இருக்கு, இந்த கட்சிக்கு இந்த ஆதரவு, இந்த ஜாதி சங்கத்துக்கு இந்த ஆதரவு, எல்லாரையும் நான் அரவணைச்சு போகணும் அப்படிதானே நான் நினைப்பேன்.
அப்படின்னா காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய அளவுக்கு ஆதரவு இருந்தா தான் தொகுதிகளில் சீட்டு கேட்டவங்களே திமுக தலைமைக்கு நிர்பந்தம் கொடுத்துருப்பாங்களே, காங்கிரஸ் கட்சியை விட்டுறாதீங்க, விட்டா எங்களுக்கு இவ்வளவு தொகுதி வந்து போயிடும், நமக்கு எங்க தொகுதியில அவங்களுக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்களே. அப்படி அந்த டிமாண்ட் கீழே இருந்து வரவே இல்லையே. கட்சி தலைமைக்கு பிரஷர் எங்க இருந்துங்க வரணும்? கட்சிக்காரங்கிட்ட இருந்தானே வரணும். அப்படி திமுகவுக்கு அப்படியான பிரஷர் வந்த மாதிரி தெரியலையே. அப்ப இந்த விவாதத்தை வளர்த்து கொண்டே போவது யாருக்கு நஷ்டம்? காங்கிரஸ் கட்சிக்கு தான் நஷ்டம்.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கோரிக்கையாகட்டும் அல்லது கூடுதல் தொகுதிகள் கோரிக்கையாகட்டும், இதை திமுக எப்படி பார்க்கிறது?
வாய்ப்பே இல்லைங்க. ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு தேர்தலுக்கு முன்பே எந்த கட்சி சொல்லுதோ அந்த கட்சி பலவீனமாயிரும். காரணம் என்ன அப்படின்னா மற்றவங்க அதுக்கு வேலை பார்க்க மாட்டாங்க. ரொம்ப சிம்பிள் தான். அதிக சீட்டுகள் வேணும்னா கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் அதிக சீட்டு வேணும்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு சீட்டு மட்டுமே கொடுக்கக்கூடிய கட்சிக்கு 2 சீட்டு வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. 6 சீட்டு வாங்கிட்டு இருந்த விசிகா 10 சீட்டு வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்படின்னா திமுக வந்து குறைந்த இடங்களை தானே போட்டியிட முடியும். இந்த மாதிரியான கடைசி நேர பேர நிர்பந்தத்துல சலிச்சு போய் தானே 2016 ஜெயலலிதா தனியா நின்னாங்க. எல்லா தொகுதியிலும் ரெட்டை இலைங்கிற முடிவு எடுத்தாங்க. எவ்வளவு பெரிய பின்னடைவான இடத்துல அவங்க அப்ப இருந்தாங்க. 2014 பூன்ஹா கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் அவங்களுக்கே தண்டனை. அப்புறம் குமாரசாமி கோர்ட்டை தான் அவங்களுக்கு ரிலீஃப் கிடைச்சது. அப்படியான ஒரு நிலைமையில ஆர்கே நகர்ல வந்து இடைத்தேர்தல் நின்று தான் முதலமைச்சர் பதவியை கன்டினியூ பண்ணாங்க. அப்படியான நிலைமையில தான் 2016 தேர்தல் உடம்பு வேற கொஞ்சம் சரியில்லை. அப்பவும் தனித்து போட்டியிடுவதுங்கிற முடிவுக்கு வந்தாங்கல்ல. என்ன காரணம்னா ஆளாளுக்கு இப்படி சீட்டு கேட்டு பேர நிர்பந்தம் கொடுக்கும்போது கடைசி நேரத்துல கொடுக்கும்போது கட்சி வந்து பிளான் பண்ணி வேலை பார்க்க முடியல. எனவே வேண்டாம், யார் வேணாலும் கூட்டணிக்கு வாங்க, ரெட்டை இலையில நில்லுங்க. அது வெற்றி தானே பெற்றது. மரபு சாராத முடிவுகளை வந்து கடினமான யுத்தங்களில் எடுக்க வேண்டும். அது கட்சி தலைமையை கூட சமயத்துக்கு எடுத்துரும்.
சரி
காங்கிரஸ் கட்சி இந்த டிமாண்டை வைக்கிறதுல அர்த்தம் இல்லை, திமுக அதுக்கு சம்மதிக்காது.
சரி, இன்னொரு விஷயமும் திரு தராசு ஷியாம், அந்த கூட்டணி கட்சியில அப்பப்ப அந்த தவெக தொடர்பான சலசலப்பு வந்துட்டு இருக்கும் நிலையில காங்கிரஸுடைய ஒரு பிரிவினர் விரும்புகிறார்கள் தவெக கூட்டணின்னு சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு இன்கம் டேக்ஸ் கேஸ்ல தவெகவுக்கு ஏற்பட்டிருப்பது பின்னடைவா இல்லையா? தூய சக்தின்னு சொல்லியாச்சு. ஆனா நீங்க வந்து எஸ்கேப் இன்கம் கூட இல்லை, அது சீட்டிங் இன்கம் ஆயிடுது. 15 கோடி ரூபாய் கணக்குல காட்டலன்றாங்க குற்றச்சாட்டு. 1.5 கோடி ரூபாய் பெனால்டி. நேற்று கூட நான் உங்க நேரோட பேச்சு நிகழ்ச்சியில சொன்னேன், நாளைக்கு பின்னடைவு ஏற்படுங்கன்னு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அரசியல் மாறுதலுக்கு உட்பட்டது. தனிநபர் வழக்குனா எப்பவுமே பிரச்சனை இல்லை, தலைவர்கள் வழக்குனா அதுக்கு பெரிய முக்கியத்துவம் தரப்படும். ஜெயலலிதா அம்மா சொத்துக்களை எல்லாம் நாங்க ஏல விட போறோம்னு சொல்லுது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட். அதிமுக அது பின்னடைவு இல்லையா? அப்போ ஒவ்வொரு நிகழ்ச்சியும் வந்து அரசியல்ல பாதிக்கும். அதுவும் குறிப்பா வாக்கரசியல்ல, தேர்தலை ஒட்டிய நிகழ்ச்சிகள்ல. 98ல அத்வானி அவர்கள் வந்தபோது கோவையில குண்டு வெடிப்புங்க. திமுக கிட்டத்தட்ட 30 பாராளுமன்ற தொகுதிகளை இழந்தது. அதனால 10-10 சீட்டு தான் கிடைச்சது ஆளுங்கட்சிக்கே. என்ன காரணம்னா அந்த கடைசி நேரத்தில் ஏற்படுற மாறுதல்கள், ராஜீவ் கொலை எவ்வளவு பெரிய பின்னடைவாக மாறியது அது. எனவே இதெல்லாம் உணர்ந்து வந்து கூட்டணி கட்சிகள் செயல்பட வேண்டும். ஏப்ரல் மாதம் தேர்தல், இப்போ பிப்ரவரி மாதம் வரைக்கும் இவங்க இந்த டிமாண்டை எழுப்பிட்டே வராங்க. தாவேக்காவோட போய் சேர்ந்தா தாவேக்காக்கு இன்னும் என்னென்ன பின்னடைவுகள் காத்திருக்குன்னே நமக்கு தெரியல. சிபிஐ விசாரணை அறிக்கை என்ன வரும்னு தெரியாது. பல பின்னடைவுகள் வரும். அதையெல்லாம் தாண்டி விஜய் நிக்கணும். அதுக்கான அகட விகட சாமர்த்தியம் அவருக்கு இருப்பதாக தெரியவில்லை. அரசியல்ங்கிறது பெரிய ஆழ படுகொலி. எனவே காங்கிரஸ் கட்சி விஜயோட சேர்ந்து ராகுல் காந்தி வந்து விஜயை முதல்வராக்குவோன்னு பிரச்சாரம் பண்றது அதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட வந்து சரியா வராது. அது ஏன் இப்ப அவ்வாறு நினைக்கிறாங்கன்னு தெரியல. அதாவது விஜய்க்கான ஆதரவு ஓட்டு எவ்வளவுன்னு நமக்கு தெரியாது. காங்கிரஸ் 12% இருக்குன்னு சொல்லுது, அதுவும் நமக்கு தெரியாது. இப்படி தெரியாத கணக்குகளை வைத்து அரசியல்ல ஒரு சித்திரம் வரைய முயற்சிப்பது என்பது தெரிந்த கணக்குகளையே ஏமாற்றிவிடும்.
நன்றி திரு ஷியாம், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. தொடர்ந்து பத்திரிகையாளர் திரு சுவாமிநாதன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த கூட்டணியில தொடர்ச்சியாக தவெக குறித்த சலசலப்புகளை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தவெகவுடன் கூட்டணி வைக்க காங்கிரஸ்ல இருக்க ஒரு தரப்பினர் விரும்புகிறார்கள் அப்படின்னு திரு பீட்டர் அல்போன்ஸ் சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து?
இது ஒரு திறந்த மனதோடு தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு தான் பாக்குறேன். ஒன்று. இன்னொன்று, டெல்லியில் நடைபெற்ற அந்த கூட்டத்திலே இருவேறு மாறுபட்ட குரல்கள் இருந்தது அப்படிங்கிறதா ராகுல் காந்தி அவர்கள், மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் போன்றவர்களாம் கலந்து கொள்ளப்பட்ட அந்த கூட்டத்திலேயே, டெல்லியில் நடைபெற்ற அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த ஆலோசனை கூட்டத்திலே இருவேறு கருத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டிருந்த ஒரு விஷயம்தான். பட் இந்த இடத்துல மிக மிக முக்கியமா பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். தமிழகம் பாஜகவின் வேட்டைக்காடாக மாறிவிடுவதற்கு நாங்க ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறார். அப்ப பீட்டர் அல்போன்ஸ் போன்ற சீனியர்கள் திமுக பக்கம் உறுதியா நிக்கிறோம் அப்படிங்கிறதையும் இந்த நேர்காணல் வழியா தெளிவுபடுத்துறாங்க. பட் இதுல மிக மிக முக்கியமா காங்கிரஸ்ல கிரவுண்ட்ல தொண்டர்கள் மத்தியில தவெக பக்கம் நகரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருங்கூட்டம் உருவாகி இருக்கிறத ஒத்துக்கொள்கிறார். சோ அந்த இடம் ரொம்ப ஆபத்தான இடம். அவங்க வந்து ஒருவேளை திமுகவோடு தான் உறவு சிக்கல் இல்லாமல் தொடருவாங்கன்னா கீழ இருக்கிற காங்கிரஸ்காரர்கள் மத்தியில தவெக என்கிற ஒரு எதிர்பார்ப்பை தெரிந்தோ தெரியாமலோ காங்கிரஸ் உருவாக்கிட்டாங்க. அதனால கிரவுண்ட்ல இனி போய் அவர்கள் ஜெல்லாகிறதுங்கிறது ரொம்ப ஒரு கொஸ்டின் மார்க்கா மாறும். அதே மாதிரி இன்னொரு இடம் இருக்கு, திமுகவோட தொடர்ந்து முரண்பட்ட கருத்துக்களை சொல்லிட்டே வராங்க. இன்னைக்கு பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், கடையநல்லூர் தொகுதி உட்பட தென்காசி உட்பட நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், சிறுபான்மையினர் ஆணைய தலைவராக இருந்தவர், ரொம்ப சீனியர். அவர் போன்றவர்கள் பண்பட்ட வார்த்தைகளை பேசுறாங்க. ஆனா பலரும் கிரவுண்ட்ல திமுக காங்கிரஸ் உறவு சிக்கலை ஏற்படுத்துற விதமா பேசிவிட்டார்கள் ஏற்கனவே. அது மாணிக்கம் தாகூர் அவர்களா இருக்கலாம், பதிலுக்கு திமுக தரப்புல இருந்து தளபதி போன்றவர்கள் சொன்ன இடமா இருக்கலாம். சோ இது எல்லாம் கிரவுண்ட்ல திமுக காங்கிரஸ் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயே ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கோம். சோ இப்ப பல சிக்கல்களுக்குள் காங்கிரஸ் கட்சியும் இருக்கு. இன்னொன்று, அவருடைய குரல்லையும் இந்த நான் இந்த நேர்காணலை பார்க்கிற பொழுது அவருடைய குரலை மிக முக்கியமா கூடுதல் சீட்டு கேட்கணுங்கிற விருப்பமும் இருக்கு அவங்கள்ட்ட, திமுக தரப்பிடமிருந்து கூடுதல் இடம் பெறணும் அப்படின்னு. பட் ஒரு வரலாறு ரொம்ப முக்கியம், நம்ம பதிவு செய்ய வேண்டியது அவசியம்னு நினைக்கிறேன். கடந்த 2011 சட்டமன்ற தேர்தலில் 63 சீட்டு வாங்கினாங்க. கிட்டத்தட்ட மொத்த சட்டமன்ற தொகுதிகளோட எண்ணிக்கையோட ஒப்பிட்டீங்கன்னா 1/4 பங்கு வாங்கிட்டாங்க காங்கிரஸ் கட்சி 2011ல.
ஓட்டும் கிட்டத்தட்ட 34,26,000 ஓட்டு எடுத்தாங்க. 9.30 அளவுக்கு ஓட்டு சதவீதம் காட்டினாங்க. ஜெயிச்சது எத்தனை தொகுதிகள்னு பார்க்கணும்ல, வெறும் 5 தொகுதிகள் தான் ஜெயிச்சாங்க. காங்கிரசும் தோல்வி அடைந்து அவர்களோடு அணி சேர்ந்த திமுகவையும் படுதோல்விக்கு தள்ளுனாங்க. எதிர்கட்சி வரிசையில கூட வர முடியல 2011 திமுகவால. அதுக்கு மிக முக்கியமான காரணம் காங்கிரஸ் வாங்கின 63 தொகுதிகள் தானே. காங்கிரஸ்குள்ள இருந்தே விமர்சனம் வந்தது. 63 நாயன்மார்களாக போட்டியிட்டு பஞ்சபாண்டவர்களா 5 பேர் தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்படியே 2016 பாத்தீங்கன்னா 41 சீட்டு வாங்கிக்கிட்டாங்க. ஆனா 8 தான் ஜெயிக்கிறாங்க. ஓட்டு பர்சன்டேஜ் 6.47 எடுக்கிறாங்க. ஆனா 21ல சீட்டுகள் குறையுது, வெறும் 25 இடங்கள் தான் போட்டிடுறாங்க. ஓட்டு சதவீதமும் குறையுது, 4.27% தான் எடுக்கிறாங்க. ஆனா 18 சீட்டா அது வெற்றி பெறுது இல்ல. அப்ப இவர்களுக்கு முதல்ல என்னன்னா கட்சியை வளர்க்கணும், கிரவுண்ட்ல போகணும், கட்சியை வளர்க்கணும், கிராமம் தோறும் காங்கிரசுக்கு கமிட்டிகள் அமைக்கணும். இது எதுவுமே செய்யாம ஒரு கூட்டணியில் இடம்பெற்று விட்டதாலே, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று வந்து விட்டாலே கட்சி வளர்ந்துரும் நினைக்கிறாங்க. பாஜகவிடமிருந்து உண்மையில் சொல்ல போனா காங்கிரஸ் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு யாத்திரை வேல்முருகன் போன்றவர்கள் இருக்கிற காலத்துல ஒரு வேல் யாத்திரை நடக்குது. அடுத்ததா அண்ணாமலை அவர்களுடைய காலத்துல என் மண் என் மக்கள்னு ஒரு யாத்திரை நடக்குது. நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பீரியட்ல இப்போ ஒரு யாத்திரை முடிச்சிருக்காங்க. கடைக்கோடியில வரைக்கும் போய் சேர்றாங்கல்ல, அப்பதானே நீங்க சீட்டை கூடுதல் சீட்டை கேட்கிற இடம் வரும், கட்சிகள் உங்களோட வரணும்னு ஆசைப்படுவாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் தானே ஆசைப்படுது, திமுக பக்கம் போயிடலாமா தவெக பக்கம் போயிடலாமா. தவெகவுக்கு இதுவரை யாரும் வரவில்லை, அவர்களுக்கு காங்கிரஸ் வந்தா லாபம். பட் காங்கிரஸ் இந்த சூழல்லையும் எந்த பக்கம் சாய்ந்தால் நமக்கு லாபம்னு கணக்கு போடுற இடத்துலதான் இருக்கு. 1967க்கு முன்பு வரை ஆட்சி கட்டிலில் இருந்த ஒரு கட்சி. பட் பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்களுடைய குரல்ல இருந்து நம்ம திமுகவோடு அவர்கள் தொடர்வார்கள் என்கிற குரலையும் அவர் பேசுறார். ஒரே ஒரு கருத்து மிக முக்கியமா ஒண்ணு பதிவு செய்ய விரும்புறேன். காங்கிரஸ் தொடர்ந்து ஒரு விஷயம் சொல்லுது, எங்களுக்கு உள்ளாட்சி மன்றத்துல பிரதிநிதித்துவம் இல்ல, திமுகவோடு உறவுல தொடர்கிற பொழுது எங்களுக்கு போதிய அளவுக்கான பொறுப்புகள் வழங்கப்படுறதில்ல, நலவாரியம் போன்றவைகள்ல பொறுப்பு வழங்கப்படலன்னு சொல்லுது. பட் கிட்டத்தட்ட 2021 இதே பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை தான் சிறுபான்மையினர் ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டார். 3 ஆண்டுகள் அந்த பதவியில இருந்தார். 2024 புதியவருக்கு மாற்றப்பட்டது. அப்ப அது காங்கிரஸ் ஒதுக்கப்பட்ட பதவி, அது வேற ஒரு காங்கிரஸ்காரர் கூட வழங்கியிருக்கலாம், ஆனா அப்படியும் வழங்கப்படல. சோ இந்த மாதிரி காங்கிரசுக்கு திமுகவோடு கோரிக்கைகளும் உறவு சிக்கல்களும் நிறைய இருக்குங்கிறது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு புள்ளி அப்படின்னு தான் பாக்குறேன்.
விரிவான அலசல்களை தந்தமைக்கு நன்றி திரு சுவாமிநாதன்.
இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு தேவைகள் இருக்கிறது. கட்சியை வந்து வலுவாக கீழே கொண்டு போகணும், கட்சியை மக்கள் பேசக்கூடிய கட்சியாக நடத்தணும், கட்சியை நோக்கி இளைஞர்கள் வரும்படியாக புதிய வாய்ப்புகளை உருவாக்கணும். அப்படிங்கிற சமயத்தில் இதை போய் நாங்கள் கூட்டணி கட்சிகிட்ட தான் போய் கேட்க முடியும். இப்போ எங்களுக்கு அதிக இடங்கள் வேணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டோம்னு சொன்னால் ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வந்து ஒரு புதிய கட்சியோட போய் கூட்டணி வச்சுட்டு எங்களுக்கு 70 சீட்டு கூட 80 சீட்டு கூடன்னு நாங்கள் கட்சி நடத்தலாம். ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் வந்து we are not ready. ஏன்னா எங்களுக்கு அதிக இடங்கள் தேவையோ அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம், நாட்டினுடைய எதிர்காலம் ரெண்டும் முக்கியம். அது ரெண்டுக்குள்ளே தான் எங்களுடைய நலன் இருக்கிறது.
காங்கிரசின் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் புதிய தலைமுறைக்கு அளித்திருக்கும் பேட்டி விரிவான சிறப்பு நேர்காணலாக இன்று இரவு 10:35 மணிக்கு ஒளிபரப்பாகும். செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.
பஞ்சபூதங்கள் சாட்சியா நான்கு வேதங்கள் சொல்ல, மூன்று முடிச்சோட இரு மனங்கள் ஒரு உறவாகும் திருமணம்.
GRT jewellers வழங்கும் கோல்ட் எக்ஸ்சேஞ்ச் மேளா. பழைய தங்க நகை எக்ஸ்சேஞ்சின் மீது கிராமிற்கு ரூபாய் 150 கூடுதலாக பெறுங்கள். GRT jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.